ரிஷபராசி கடக்கும் வரைதான் தூரம், அதை கடந்து விடுங்கள். சுமக்கு வரைதான் பாரம், அதையும் சுமந்து விடுங்கள். எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் வலிமையும் எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய திறமையும் கொண்ட ரிஷபராசி நேயர்கள் இதுவரை காலங்காலமாக எப்படிப்பட்ட இடம் உங்களுக்கு? தனத்துக்குரிய இடம், வசதிக்குரிய இடம், வாய்ப்புக்குரிய இடம், அன்புக்குரிய இடம், நேசத்துக்குரிய இடம். எப்படி மகாலட்சுமி வாழும் இடம். அதனாலதான் காலபுருஷனுக்கு இரண்டாவது இடமா வச்சிருக்கிறோம். அதனாலதான் காலபுருஷனுக்கு நம்ம இரண்டாவது இடமா வச்சிருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்டவருக்கு இதுவரையும் நீங்க என்னென்ன பண்ணீங்க உங்களுக்கு தெரியும், நேயர்களுக்கு தெரியும். என்ன கஷ்டம், என்ன நஷ்டம், என்ன துன்பம், என்ன துயரம், அத்தனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வேணும் இல்லையா? ரோடு போது என்னச்சு போயிட்டே இருக்கிறோம். ஒரு ஊருக்கு நம்ம போறோம், ஊருக்கு போறோம்னா அந்த ஊரினுடைய எல்லையே நமக்கு தெரியணும். அந்த எல்லை கோடுதான் இப்பொழுது உங்களுக்கு முடிந்து விட்டது. ஒரு இன்ப சுற்றுலான்னு சொல்லுவோம்ல, மாணவர்கள் இன்ப சுற்றுலா போறாங்கல்ல, பள்ளிக்கூடத்துல போறாங்கல்ல, அந்த இன்ப சுற்றுலா ஊர்தி உங்களுக்கு வந்து விட்டது. அந்த வாகனம் வந்து விட்டது. நொந்து போய் இருந்தது, துன்பத்தில் இருந்தது, துயரத்தில் இருந்தது எல்லாம் கடந்து இப்போது மகிழ்ச்சிக்குரிய வாகனம் உங்களுக்கு வந்து விட்டது. அப்ப சனீஸ்வரன் உங்களுடைய ராசிக்கு எப்படி வர்றாரு? இதுவரையும் நீங்க சம்பாதிக்கல, இதுவரையும் நீங்க சேகரித்து வைக்கல, இதுவரையும் எந்த சொத்து சுகமும் இல்லை. உங்க தசாபத்தியை பார்த்துக்குங்க. அன்புக்குரிய ரிஷபராசி நேயர்களே, பாசத்துக்குரிய ரிஷபராசி நேயர்களே, கர்மம் உங்க தொழில் கண்டிப்பாக அதுல அக்கறையா இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி மிக அற்புதமான பயிற்சி, மிக அற்புதமான பயிற்சி. எல்லா வகையிலும், எந்த வகையை குரு பயிற்சி என்ற வகையிலும், அதுக்கடுத்தது ராகு கேது என்ற பயிற்சியிலும், அடுத்தது இப்ப சனி பயிற்சியிலையும் 30/3 வரக்கூடிய சனி பயிற்சியிலையும் டோட்டலா கண்டிப்பாக ரிஷபராசிகளுக்கு இப்போதுதான் ஒரு யோகம், நல்ல யோக பலன். எதை வைத்துக் கொள்ள வேண்டும்? உங்க ஜனன ஜாதகத்தை மட்டும் வச்சுக்கோங்க. தயவு செய்து ரிஷபராசி நேயர்களுக்கு கவனமாக கேட்பது சிம்ம லக்கணம் மட்டும் எச்சரிக்கையா இருங்க. சிம்ம லக்கணம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும் ரிஷபராசிக்கு. அதுக்கு அடுத்தது கடக லக்கணமும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ரெண்டு பேரும் பாவி, அந்த ரெண்டு பேரும் தான் பகை கிரகம் சுக்கிரனுக்கு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். மீதி எந்த திசை வந்தாலும் சரி, புதன் திசையில சுக்கிர பத்தி 2க்கு 5க்குரிய புதன், உங்க ராசிக்கு 2க்கு 5க்குரிய புதன் புதன் திசை 2க்கு 5க்குரிய சுக்கிரன் உங்க ராசிநாதன். அப்ப எப்படி இருக்கும்? ராஜ வாழ்க்கை, ராஜபோக வாழ்க்கை எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியது. திருமணம் உடனே நிறைவேறும், புத்திர பாக்கியம் உடனே நிறைவேறும், பொருளாதாரம் நெருக்கடியில தீரும். பொருளாதாரத்துக்குரிய இடம் தான் நீங்க, தனத்துக்கு உரிய இடம் தானே நீங்க. அப்ப நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் தான் லாபச்சனி அவர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு தயவு செய்து 12 ராசிக்கு ரிஷப ராசி கொஞ்சம் முழித்துக்க. ஏற்கனவே நீங்க தூங்கிக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்க பாவகத்தன்மையை நம்ம உங்க பாவகத்தை நாங்க கேட்கிறோம் பாருங்க. மேசத்துக்கும் ரிஷபத்துக்கும் what is the difference of the பாவகத்தன்மைன்னு எங்களுக்கு சொல்லுவாங்க குரு, எங்க வாத்தியார் சொல்லுவாங்க, எங்க குரு தாத்தா சொல்லுவாங்க. மேஷத்துக்கு ரிஷபத்துக்கு என்னடா வித்தியாசம்னு கேட்பாங்க. அப்ப நாங்க சொல்லுவோம், சுறுசுறுப்பா இருக்கும், சுறுசுறுப்பற்றதா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எதை வச்சு? லக்னாதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி, தர்ம கர்மாதிபதி எவ்வளவு இருக்குது பாருங்க. 12 ராசி சும்மா நம்ம சொல்லிட்டு போறதுல அர்த்தம் இல்லை. உங்களுக்கு ரீச் ஆகணும், நீங்க முன்னேறணும், நீங்க வண்டி வாகனம் வாங்கணும், திருமணம் நடக்கணும், புத்திர பாக்கியம் இருக்கணும், ஒரு ஸ்டேட்டஸ்ல மனிதனா வரணும். அந்த வாழ்வுக்கு தகுதியை கொடுக்கக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு, மதிப்பு கொடுக்கக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு, மரியாதை கொடுக்கக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு, நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு. இதை விட என்னங்க வேணும்? நல்லது சொல்லும்போது நல்லதுதான், தீயது சொல்லும்போது தீயதுதான். அது ஒளிமுறை சொன்னா நான் 22 தீர்த்தமும் நான் போய் குளிக்கணும், 22 தீர்த்தம் நான் போய் குளிக்கணும். அது எனக்கு தேவையில்லை, இல்லை எனக்கு தேவையில்லை. இல்லை. சிம்ம லக்கணமா கவனமா இருங்க, கடக லக்கணமா கொஞ்சம் கவனமா இருங்க, மிதுன லக்கணமா 2க்கு 5க்குரிய புதன் திசையில குறப்புதுன்னு சொல்லிட்டேன். அப்ப இதை விட என்ன சிறப்பு உங்களுக்கு? அப்போ பக்கத்துல போய் உங்களுடைய ஜோதிடத்திட்ட கேளுங்க. நேரமே இருக்காது, ஜோதிடர் கூட போய் பார்க்க முடியாது, டிராபிக் ஜாஸ்தி, ஊருக்கு போகணும், அம்மா அப்பா விட்டு போகணும், தம்பி தான் இங்க விட்டு போகணும், வீட்டுக்காரங்க விட்டு போகணும். ஆன்லைன்ல தான் இப்ப எல்லாமே ஆன்லைன், எல்லாமே ஆன்லைன். தட்டை வச்சு ரெடியா அதை இலைய போட்டுட்டு வச்சா ஆன்லைன்ல வந்து இலையில வந்து சாப்பாடு கிடைக்கும். அவ்வளவு வேகமா விஞ்ஞானம் முன்னேறி கொண்டு போகும்போது அப்ப ஒரு ஸ்டேட்டஸை உருவாக்குவதும் ஒரு ஸ்டேட்டஸ்ல வீழ்ந்து எந்திரிச்சு நிமிர்ந்து நிற்கக்கூடிய நேரம் ரிஷபராசிக்கு தான். இந்த ஹயக்கரிவர், லட்சுமி நரசிம்மர், கொஞ்சம் பிரதோஷ வழிபாடுகள் இவங்களெல்லாம் நீங்க பண்ணிக்கணும். ஹயக்கரிவர், லட்சுமி நரசிம்மர், பெருமாள் சம்பந்தப்பட்டவங்க. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிலிரும் பொன் நாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் நாளின் வண்ணன்பால் என்று. எப்படி சொல்லிருக்காங்க பாருங்க. நான் உன்னை பார்க்கலையா, உன் சக்கரத்தை நான் பார்க்கல, உன்னுடைய சங்க நான் பார்க்கல, உங்க திருவடியை கூட நான் பார்க்கல, திருமகளத்தை நான் பார்த்தேன், அதனாலதான் திருக்கண்டே. எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு கவனம், மிக மிக கவனம். அழகாக இருக்கக்கூடிய நேரம், வாழ்வு செழிக்கக்கூடிய நேரம். கண்டிப்பாக மேற்கொண்ட வழிபாடுகளை செய்தால் மிக சிறப்பான எதிர்காலம் உண்டு என்பதுல மாற்று கருத்து அல்ல. உங்களுடைய ரிஷப ராசிக்கு பெர்சன்டேஜ் 72% உங்களுக்கு வந்துருது. 72% வந்துருது. யோக நம்பரு 5 நீங்க எடுத்துக்கோங்க, 6 எடுத்துக்கோங்க, 8 7 கூட எடுத்துக்கலாம். 8ல நிறைய எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் ரிஷபத்துக்கு வந்து தர்ம கர்மாதிபதி சனீஸ்வரர். அப்ப அவர் செய்யாம யாரு செய்ய போறா? இதுதான் மதிப்புக்குரிய ரிஷபராசி நேயர்கள். வாழ்த்துங்கள். கண்டிப்பாக நன்றாக வெற்றி வாகை சூடுங்கள். நிச்சயமாக நன்றாக இருப்பீங்கள் உங்களுடைய எதிர்காலம்.